பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களுடைய பலவீனத்திலிருந்து அவர் விடுதலை கொடுத்து சுகமாக்க விரும்புகிறார். லூக்கா பதிமூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை பாருங்கள். இதோ, சாத்தான் பதினெட்டு வருஷமாக கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தியாகிய இவளை ஓய்வு நாளில் இந்த கட்டிலிருந்து அவிழ்த்து விட வேண்டியதில்லையா என்றார். ஒரு ஓய்வு நாளில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜெபாலயத்துக்கு சென்றிருக்கிறார். அங்கே பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்டிருந்த ஒரு ஸ்திரீ இருந்தாள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அவள் கொஞ்சம் கூட நிமிர முடியாத கூனியாக அதனுடைய விளைவாக ஆகியிருக்கிறாள். இப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவளை அழைத்து அந்த பலவீனத்தின் கட்டிலிருந்து அவளுக்கு விடுதலையை கொடுத்து சுகப்படுத்துகிறார். அவள் நிமிர்ந்து நின்று தேவனை மகிமைப்படுத்தினாள் என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. அவளை சந்தித்த மருத்துவர்கள் என்ன சொல்லியிருந்திருப்பாங்க? அவளுக்கு எலும்பில் ஏதோ ஒரு வாத நோய் வந்திருக்கிறது, அதனால்தான் அவள் கூனியாக இருக்கிறாள் என்பதாக. அல்லது நரம்புகளில் ஏதோ ஒரு தளர்ச்சி வந்திருக்கும், அல்லது முதுகு எலும்பு அந்த டிஸ்குகளில் ஏதோ தேய்மானம் உண்டாயிருக்கிறது, அதனால்தான் கூனியாக இருக்கிறாள் என்று சொல்லி அவர்கள் சொல்லியிருப்பார்கள். அங்கிருந்த அந்த யூத மதவாத ஜனங்கள் என்ன சொல்லியிருந்திருப்பாங்க? இவள் என்ன பாவம் செய்தாலோ, இவருடைய பெற்றோர்கள் என்ன பாவம் செய்தார்களோ, அதனுடைய சாபத்தின் விளைவாகத்தான் இப்படியாக இந்த கூன் வியாதி அவளுக்கு வந்துவிட்டது என்று சொல்லி அவர்கள் நியாயம் தீர்த்திருப்பார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் உண்மையான காரணத்தை அவர் சொல்லுகிறார். அவள் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்டிருந்தாள் என்பதாகவும், சாத்தான் அவளை பதினெட்டு வருஷமாக அந்த பலவீனத்தினால் கட்டி வைத்திருந்தான் என்பதையும் ஆண்டவர் சொல்லி, ஆகினால்தான் அந்த பலவீனத்தின் கட்டுகளை அவிழ்த்து அந்த பலவீனப்படுத்துகிற ஆவியை துரத்தி அவளுக்கு விடுதலையை கொடுத்தார் என்கிறத அந்த வசனத்திலிருந்து நம்ம அறிந்து கொள்ளுகிறோம். இன்றைக்கு நீங்கள் எந்த ஒரு வியாதியின் பலவீனத்தில் அல்லது ஒரு வலியில, ஒரு வேதனையில அல்லது நோய் கிருமியினால் தாக்கப்பட்டு பலவீனப்பட்டு போயிருந்தாலும் முதலாவது ஒரு காரியத்தை அறிஞ்சு கொள்ளணும். அது தேவன் எனக்கு கொடுத்தது கிடையாது. காரணம், சாத்தான் தான் அந்த வியாதியை பலவீனத்தை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ கொண்டு வருகிறான் என்கிறத இந்த வசனத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பலவீனங்களை, நோய்களை, வேதனைகளை, வலிகளை அவர் சுமந்து தீர்த்து விட்டார். அவருடைய தழும்புகளால நாம் சுகமாகுகிறோம். அவர் நம்முடைய வியாதியை சுகப்படுத்துகிற தேவன், வியாதியை கொடுக்கிறவர் கிடையாது. இந்த சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, ஆதியில மனுஷனை தேவன் மண்ணினாலே உண்டாக்கி அவனுக்குள்ளாக தம்முடைய ஜீவ சுவாசத்தை அவர் ஊதினார். அவன் ஜீவாத்துமாக ஆனான் என்பதாக. ஜீவன் நமக்குள்ளாக ஓடுகிறது, நம்ம சுவாசிக்கிறோம், அதுதான் சரீரம் வளருகிறது, ஆரோக்கியமாக இருக்கிறோம், பலன் உண்டாயிருக்கிறது என்பதாக. இப்போ நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த ஜீவன் போய்விடும் பொழுது சரீரம் மரித்து அது செத்து போய் விடுகிறது.
அதே போல தான் வியாதிக்கும் வியாதியின் கிருமிக்கும் ஒரு ஜீவன் உண்டு. அது தீமையான, அழிக்கிற, பலவீனப்படுத்துகிற வல்லமை நிறைந்த ஜீவன். அதை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பலவீனப்படுத்தும் ஆவி என்று சொல்லி சொல்லுகிறார். இப்போ அந்த பலவீனப்படுத்துகிற ஆவி அங்கு சரீரத்திலிருந்து துரத்தப்பட்டு விடும் பொழுது அந்த வியாதியும் அந்த வியாதியின் கிருமியும் செத்து போய்விடும், நீங்கள் சுகமாகி விடுவீர்கள் என்பதைத்தான் இந்த வசனத்திலிருந்து நம்ம அறிந்து கொள்கிறோம். சுவிசேஷங்களில் திரும்ப திரும்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதை செய்து காண்பிக்கிறதை நம்ம பார்க்க முடியும். மத்தேயு எட்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது, அங்கே பிசாசு பிடித்தவர்களை கொண்டு வந்தார்களாம். அந்த அசுத்த ஆவிகள் துரத்தப்பட்ட பொழுது அவர்கள் வியாதிகள் நீங்கி சுகமானார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இன்றைக்கு எந்த விதமான வியாதியாக இருந்தாலும் சரி, எந்த விதமான வலிகள் வேதனைகளாக இருந்தாலும் சரி, அதை கொண்டு வந்தவன் சாத்தான் அப்படிங்கிறத ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்கு வெளிப்படுத்தி அந்த ஆவிகளை துரத்தின பொழுது அங்கு சுகம் உண்டானது, விடுதலை உண்டானது என்பதாக. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணியிருந்தார். தேவன் அவரோடு கூட இருந்தார். அவர் நன்மை செய்கிறவராகவும் பிசாசின் பிடியில அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராகவும் சுற்றி தீர்ந்தார் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அந்த பிசாசு பிடித்தவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது வியாதியினால் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்கிறது தான் அங்கே வெளிப்படுகிறது. அப்போ அந்த அசுத்த ஆவிகள் துரத்தப்பட்டு விடும் பொழுது அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் குணமாக்கினார் என்பதாக. அப்போ இன்னைக்கு இன்னைக்கு ஏதோ ஒரு வலி இருக்கிறது, ஒரு வியாதி இருக்கிறது, அதனால் பிசாசு என்னை பிடித்து விட்டான் என்று சொல்லிட்டு அர்த்தம் கிடையாது. அல்லது என்னுடைய வாழ்க்கையில் பிசாசு முடக்கி விட்டான்னு சொல்லிட்டு அர்த்தம் கிடையாது. மாறாக ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் நாமும் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம். நம்முடைய சரீரத்தினாலையும் ஆவியினாலையும் தேவனை மகிமைப்படுத்தும்படிக்காகத்தான் இயேசு கிறிஸ்து தம்முடைய இரத்தத்தை விலைக்கிரயமாக கொடுத்து நம்மை ரட்சிப்பில் மீட்டு எடுத்து இருக்கிறார். இப்போ சாத்தான் அந்த சரீரத்தில் வலிகளை பலவீனங்களை கொண்டு வந்து அந்த சரீரத்தை முடக்கி போட்டு விட வேண்டும் என்கிறது தான் அவனுடைய நோக்கம். இந்த சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு அந்த அதிகாரத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். அந்த வியாதிகளையும் பலவீனத்தையும் கொண்டு வரக்கூடிய சாத்தானுடைய ஆவிகளை துரத்துவதற்கும் அதிகாரத்தையும் வல்லமையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்து இருக்கிறார். இப்போவே உங்களுடைய வியாதிப்பட்ட அந்த பகுதியில் வலி இருக்கிற அந்த இடத்துல உங்களுடைய வலது கரத்தை வைத்து இயேசுவின் நாமத்தினால இந்த பலவீனத்தின் கட்டுகளை நான் அவிழ்த்து விடுகிறேன். இயேசுவின் நாமத்தினால பலவீனப்படுத்துகிற ஆவியை உன்னை கடிந்து நான் துரத்துகிறேன். இது தேவன் தங்குகிற ஆலயம், பரிசுத்த ஆவியானவர் தங்குகிற வாசஸ்தலமாக நான் இருக்கிறேன். இந்த ஆலயத்தின் மேலே, என்னுடைய சரீரத்தின் மேலே உனக்கு அதிகாரம் கிடையாது. பொல்லாத பலவீனத்தின் ஆவியை புறப்பட்டு போவெளி என்று சொல்லி நீங்கள் இப்போ கட்டளையிடும் பொழுது உங்கள் வியாதிகள் நீங்கி, உங்களுடைய வலிகள் நீங்கி, அந்த பலவீனப்படுத்துகிற கட்டுகள் அவிழ்க்கப்பட்டு நீங்கள் பூரண சுகத்தை அனுபவிப்பீர்கள். நம்ம கட்டளை கொடுத்து ஜெபிக்கலாமா? இந்த நேரத்தில் பொல்லாத பலவீனப்படுத்துகிற ஆவியே, என்னுடைய சரீரத்தை தொட உனக்கு அதிகாரம் கிடையாது. எந்த வலிகளையும் வியாதிகளையும் என்னுடைய சரீரத்தில் கொண்டு வர உனக்கு உரிமை கிடையாது. உன்னுடைய பலவீனத்தின் கட்டுகளை இயேசுவின் நாமத்தில் நான் அவிழ்த்து போடுகிறேன். பலவீனப்படுத்துகிற ஆவியே இயேசுவின் நாமத்தினால் என்னுடைய சரீரத்தை விட்டு புறப்பட்டு போவீயே என்று சொல்லி நான் கட்டளை கொடுக்கிறேன். இந்த வியாதியின் ஜீவன் மரித்து போவதாக, இந்த கிருமியின் வல்லமைகள் அழிந்து போகுவதாக, இந்த நோய் கிருமியின் வீரியங்கள் முற்றிலுமாக அழிந்து போகுவதாக, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பூரண சுகம் உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் பேசுகிறோம். கர்த்தாவே, உம்முடைய ஜீவன் எங்களுக்குள்ளாக பெருகுவதாக, உம்முடைய வல்லமை எங்களுக்குள்ளே இறங்கி வருவதாக. நீர் அப்படி செய்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.